சமீப காலமாக பார்த்தோம்னா இந்த ஏலியன்ஸ் பற்றியும் இந்த ஏலியன்ஸ் அனுப்பிய அந்த ஆப்ஜெக்ட் பற்றியும் ரொம்ப நாளாக அந்த பரவலாக பேசப்படுது. இந்த சமூக ஊடகங்களையும் சரிங்க, இந்த ஊடகங்களையும் சரிங்க, இதை பற்றி தான் ஒரு பரவலான ஒரு பேச்சாக இருக்குது. இந்த விஷயம் இன்னைக்கு நேற்று நடக்கப்பட்டது கிடையாதுங்க. இது 1977ஆம் ஆண்டு இந்த ஒஹாஹா அப்படிங்கிற ஒரு மாகாணத்திலிருந்து ஏர் என்று அழைக்கப்படுற இந்த டெலஸ்கோப் வழியாக ஒரு சிக்னலை வந்து இவங்க பெறப்பட்டாங்க. இப்படி இந்த சிக்னலை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ஒரு வகையான வாவுன்னு சொல்லிட்டு ஒரு சிக்னலை வந்து இது புரிஞ்சிக்க முடியுதுங்க. அந்த வாவுங்கிறது என்ன மீனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த விஞ்ஞானிகள் வந்து வேற்று கிரகவாசிகள் வந்து நம்ம பூமியை பார்த்து வியந்து போனதாகவும் வாவுன்னு சொல்லிட்டு ஒரு சிக்னலை அங்கே அமைச்சதாகவும் சொல்லப்படுதுங்க இந்த விஞ்ஞானிகளால். இதில் வேற்று கிரகவாசிகள் எப்படி நம்ம கரெக்டாக நம்ம எர்த்துக்கு வந்து வான்னு சொல்லி சிக்னல் அமிச்சாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாம் அந்த சிக்னல் வர்றதுக்கு காரணமே நாம தாங்க. அது எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ரேடியோ கதிர்வீச்சை வந்து நம்ம அந்த மில்க்வே கேலக்ஸிக்கு அப்புறம் நம்ம வந்து ஒளிர விட்டோம். அந்த ஒளிர விட்டதுனால தான் இந்த கேலக்ஸிலேருந்து இந்த ஒரு கேலக்ஸிலேருந்து இந்த ஒரு வாவ் சிக்னல் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஞ்ஞானிகளால் நம்பப்படுது.